Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vazhaithandu kootu. வாழைத்தண்டை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு முன்னுக்கிட்டே ஊற வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வாழைத்தண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்து வரட்டும். பூண்டை தோல் எடுக்காமலே அஞ்சு பல்ல அப்படி லைட்டாக தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். கருவேப்பிலை ஒரு மூணு வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு எட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தாளிப்புக்கு கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் நம்ம தாளித்து விட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆனதும் நம்ம குக்கரில் அவிச்சு வச்சுருந்த அந்த வாழைத்தண்டை இதோட ஆட் பண்ணிட வேண்டியதான். தண்ணி இருந்தாலும் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதோடய ஆட் பண்ணி நல்லா தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். வாழைத்தண்டில் நிறையவே சத்து இருக்குது. சுகருக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, சிறுநீரக கற்களை கரைச்சிரும், எடை இழப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாழைத்தண்டு சாப்பிடும்போது பசியை கட்டுப்படுத்தி நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இதில் நார் சத்து அதிகமாகவே இருக்குது. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் அதிகம் உள்ளது.
இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம்.
வாழைத்தண்டை நம்ம வாரத்தில் ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லா தண்ணி வற்றி வர்ற டைமில் தேங்காய் பூ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா தண்ணி வற்றி வர்ற நேரத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூவை ஆட் பண்ணிக்கிறேன்.
தேங்காய் பூவையும் நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியில் கீரை பொடி, சோம்பு, ஜீரகம், வத்தல் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
தேங்காய் பூவையும் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது கூட காய்கறியெல்லாம் டேஸ்ட்டு கூட்டுறதுக்காண்டி பொடி வீட்டிலே செஞ்சு வச்சுருக்கிறேன்.
அது ஆட் பண்ணி விடும்போது நல்லா மணமாக தெரியும். நல்லா பருப்பும் கொஞ்சம் குழையிற மாதிரி வெந்து வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை தான் ஆட் பண்ணுறேன். அது வேறு எதுவும் இல்லை, சோம்பு, ஜீரகம், வத்தல் இதெல்லாம் வறுத்து நம்ம ஆட் பண்ணிக்கணும்.
நல்லா சாதத்தோடு வச்சு நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எந்த அளவில் சேர்க்கணும்னு சொல்லி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். கீரை பொடி எப்படி செய்யணுங்கிறது அதை பார்த்துக்கோங்க.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். கடலைப்பருப்பும் நல்லா ஒரு முக்கால்வாசி வெந்து வந்த பிறகு தான் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணும்போது அது நல்லா மிக்ஸ் ஆகி சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வாழைத்தண்டு கூட்டுக்கு ரசம் மட்டும் இருந்தாலே போதும், சாப்பாடு விரவி சாப்பிட்றதுக்கோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டை நல்லா முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டுனா நம்ம சாப்பிடும் போது அதில் நார் நாராக இருக்காது. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.